Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இபி பயன்பாட்டாளர்களுக்கு, அதாவது எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுபவர்களின் கவனத்திற்கு தமிழக அரசு வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக மின் கட்டணம் பயன்படுத்துபவர்களின் கவனத்திற்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி ஓரிரு மாதங்களில் உங்களுடைய மீட்டர்கள் வந்து ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றப்படும். அதற்காக பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து டெண்டர்கள் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் எதனால் பயனடையப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டர் பயன்படுத்துவதன் மூலம் பார்த்தீங்கன்னா மாதாந்திர கரண்ட் பில்லை வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய மொபைலுக்கே வந்து மெசேஜ் வந்துடும். அதாவது இது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் மீட்டரில் வந்து ஒரு சிம் கார்டை வந்து இன்செர்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த சிம் கார்டின் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய தொலைபேசிக்கு வந்து நார்மலாகவே வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருவாங்க இபி துறையிலேருந்து. அதாவது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ யூனிட் ஓடி இருக்குது, ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு ரூபாய் அப்படின்றத வந்து உங்களுடைய மொபைலுக்கே வந்து அனுப்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் வழியாகவே வந்து நீங்கள் வந்து அதை பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதன் மூலிமா மாதாந்திர கரண்ட் பில்லை வந்து நீங்கள் வந்து யூனிட்டுகளை வந்து இபி வந்து உங்களுக்கு அறிவிச்சிடும். இப்போது பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் வந்து உங்களுக்கு வந்து இபி வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் ஒரு முறை கணக்கிடும் பொழுது உங்களுக்கு 100 யூனிட் மின்சாரம் வந்து பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்றதுக்காக வந்து இந்த ஒரு திட்டம் வந்து மீண்டுமே வந்து ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இது மத்திய அரசு கட்டாயம் அனைத்து வீடுகளுக்கும் வந்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி கட்டாயமாக மத்திய அரசு வந்து உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவலானது கிடைத்துள்ளது. ஸோ ஓரிரு மாதங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய மீட்டர்கள்லாம் எடுத்துகிட்டு இந்த ஆன்லைன் வழியாக யூஸ் ஆகக்கூடிய இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வந்து உங்களுக்கு வந்து வரப்போகும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசிடமிருந்து தற்போது வந்து அறிவிப்பானது கிடைத்துள்ளது. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.